கடல்வாழ் உயிரினங்களின் சொர்க்கம் பவளப்பாறைகளுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்தை பற்றி பார்க்கலாமா? வாங்க. பவளப்பாறைகள் பார்ப்பதற்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் பாறைகள் போல தெரிந்தாலும் இவை உண்மையிலேயே வந்து பாலிப்கள் எனப்படும் சிறிய உயிரினங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு அதிசய உலகமாகும். இவற்றை வந்து கடலின் மலைக்காடுகள் என்று அழைக்கிறார்கள். அதாவது கடலில் மிக சிறிய இடத்தையே வந்து அதாவது 1% குறைவு இவை ஆக்கிரமித்திருக்கிறதா. ஆனால் கடலில் வந்து உள்ள 25% மீன்கள் வாழ்வதற்கு முட்டையிட்டு குஞ்சு பொரிப்பதற்கும் பவளப்பாறைகளையே வந்து நம்பியிருக்கிறதா. சுனாமி, புயல் மற்றது பெரிய அலைகள் கரையை வந்து தாக்கும் போதோ இந்த பவளப்பாறைகள் ஒரு இயற்கை சுவர் போல வந்து செயல்பட்டா அலையின் வேகத்தை வந்து குறைக்கிறதா. இது கடற்கரை கிராமங்களை வந்து காக்கிறதுன்னே சொல்லலாம். அதாவது உலகம் முழுவதும் வந்து கோடிக்கணக்கான மக்கள் உணவாகவும் மீன்பிடி தொழில் மற்றது சுற்றுலா மூலமான வருமானத்திற்காகவும் பவளப்பாறைகளை வந்து சார்ந்திருக்கிறாங்கன்னே சொல்லலாம். புற்றுநோய், மூட்டு வலி மற்றது இதய நோய்களுக்கான பல மருந்துகள் வந்து பவளப்பாறைகளை வாழும் உயிரினங்களில் வந்து கண்டறியப்பட்டிருக்கிறதா. தற்போது பார்த்தீங்கன்னா பவளப்பாறைகள் மிகப்பெரிய ஆபத்தை சந்தித்து வருகிறதாம். புவி வெப்பமடைவதால் கடலில் வந்து சூடு அதிகரித்து வருகிறதா. அதிக வெப்பம் தாங்க முடியாமல் பவளப்பாறைகள் தங்கள் உடலில் உள்ள வண்ண பாசிகளை பார்த்தீங்கன்னா வெளியேற்றி விடுகிறதாம். இதனால் தான் அவை வெள்ளையாக மாறி மெல்ல மெல்ல உயிரிழக்கிறதா. 2025ஆம் ஆண்டின் கணக்குப்படி உலகில் 80% அதிகமான பவளப்பாறைகள் இந்த வெப்ப பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறதா. சில இடங்களில் 40% முதல் 90% வரையிலான பவளப்பாறைகள் அழிந்து விட்டதா. கடலில் வந்து கொட்டப்படும் பிளாஸ்டிக் கழிவுகள் மற்றது ரசாயனங்கள் பவளப்பாறைகளின் வளர்ச்சியை வந்து பாதிக்கிறதுனே சொல்லலாம். மற்றது வந்து இது தமிழகத்தின் கடல்வாழ் சொர்க்கம் என்று அழைக்கப்படுகிறதா. தனுஷ்கோடிக்கும் தூத்துக்குடிக்கும் இடைப்பட்ட பகுதியில் உள்ள 21 தீவுகளை சுற்றியுள்ள கடல் பகுதி தான் மன்னார் வளைகுடா உயிர்கோள காப்பகம்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்தியாவின் முதல் கடல்சார் தேசிய பூங்காவாகவும் இருக்கிறதா. மன்னார் வளைகுடாவில் உள்ள பவளப்பாறைகள் கடந்த சில ஆண்டுகளாக பெரும் சவால்களை சந்தித்து வருகிறதா. வங்காள விரிகுடா மற்றது இந்திய பெருங்கடல் பகுதியில் வந்து நீரின் வெப்பநிலை வழக்கத்தை விட அதிகரித்து வர்றதால தான் இங்கும் பவளப்பாறை வெளுத்தல் அதிகமாக காணப்படுகிறதா. கப்பா பைகஸ் போன்ற அந்நிய கடல் பாசிகளின் வளர்ச்சியால் தான் பவளப்பாறைகள் மூச்சு விட முடியாமல் திணறி வருகிறது. இது வந்து பவளப்பாறைகளின் மேல் ஒரு போர்வை போல படர்ந்து அவற்றை வந்து அழித்து விடுகிறதா. அழியும் நிலையில உள்ள கடல் பசுக்கள் வாழ்வதற்கு இந்த பவளப்பாறை மற்றது கடல் புல்வெளிகளே மிகவும் முக்கியம்னே சொல்லலாம். அதாவது ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டங்களில் உள்ள பல்லாயிரக்கணக்கான மீனவ குடும்பங்கள் இங்கு கிடைக்கும் மீன் வளத்தை நம்பியே வந்து இருக்கிறாங்க.
பவளப்பாறைகள் அழிந்தால் மீன் உற்பத்தி பாதியாக வந்து குறைந்துவிடும். தமிழக அரசு கடல்சார் ஆராய்ச்சியாளர்கள் இணைந்து சில முக்கியமான பணிகளை செய்து வராங்களாம். பவளப்பாறைகள் அழிந்த இடங்களில் கடலுக்கு அடியில் செயற்கை பாறைகளை இறக்கி அதில் புதிய பவளங்களை வந்து வளர்க்க முயற்சி வெற்றி பெற்றுள்ளது. உள்ளூர் மீனவர்களுக்கு பவளப்பாறைகளின் முக்கியத்துவத்தை கூறி அவற்றை வந்து பாதிக்காத வகையில தான் மீன் பிடிக்க பயிற்சிகள் வழங்கப்படுகிறதா. பிளாஸ்டிக் கழிவுகளை வந்து கடலில் வந்து கொட்டாமல் தவிர்ப்பது புவி வெப்பமடைவதை குறைக்க பங்களிப்புடன் வந்து பவளப்பாறைகளை வந்து காக்கவும் உதவும். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.